அனைவருக்கும் ஆன்மீக வணக்கம். நம்ம இன்றைக்கி ஆன்மீக சேனலில் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்திங்கன்னா மிக மிக முக்கியமான ஒரு தலைப்பு தான். பண ரீதியான விஷயங்களுக்கு நமக்கு நல்ல கை மேலே பலன் கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை நம்ம பார்த்திங்கன்னா வருகிற மே பத்தாம் தேதி அக்ஷய திருதியை வருது இல்லைங்களா, அன்னைக்கு இதை செய்தோன்னா நமக்கு நல்லாவே வந்து கை மேலே பலன் கிடைக்கும். அது என்ன விஷயன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய விஷயம் உங்களுக்கு வீடியோவாக வரும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க டீட்டெயில்டாக பார்க்கலாம். இது வந்துட்டு வருகிற அக்ஷய திருதியை அன்று மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு அக்ஷய திருதியுமே நம்ம இப்படி செய்கிறத வழக்கமாக வச்சுக்கணும். அப்போ நமக்கு நல்லாவே வந்துட்டு பண ரீதியான ஒரு வசதி வாய்ப்புகள் நமக்கு மேலோங்கி வர்றதை நம்ம பார்க்கலாம். அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, அக்ஷய திருதியை அன்னைக்கு காலையில் பத்து நாற்பத்தி ஆறுக்கு முன்னாடி நீங்கள் இதை செய்யணும். அது ஒரு கிண்ணத்தில் ரோஸ் வாட்ரு கொஞ்சம் ஹனி கொஞ்சம் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மிக்ஸை வந்துட்டு உங்கள் மோதிர விரலால் தொட்டுக்கோங்க. தொட்டு எடுத்து அதை உங்களுடைய தொண்டைக்குழியில் வச்சுக்கோங்க. கையை அப்படியே வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீயை நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல் நூற்றி எட்டு முறை சொல்லணும். இப்படி சொல்கிறதுனால உங்களுக்கு பண ரீதியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அந்த தடைகள்லாம் போய் பணத்தின் மூலமாக உங்களுக்கு நிறைய வருமானங்கள் வருவதற்கான சூழ்நிலைகள், ஒரு அதிர்ஷ்டங்கள் உருவாவதை நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக இதை நீங்கள் செய்து பாருங்கள். நல்லாவே உங்களுக்கு விசிபிளான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இதை நீங்கள் வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் சொல்லுங்கள், அவங்களும் செய்து பயன்பெற்றுப்பாங்க. இந்த வீடியோவில் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. நற்பவி நற்பவி நற்பவி.